ஸ்டாலின் என்று சொன்னால் நமக்கு ரஷ்ய சர்வாதிகாரி ஜோசப் ஸ்டாலின், இவரும் சர்வாதிகாரியா மாறுவேன்னாரு. அவர் போதைப் பொருட்களை ஒழிப்பதற்கு சர்வாதிகாரி என்று சொன்னால் நாங்களும் வரவேற்போம். சிறை வைத்து பொய் வழக்கு போட்டு இன்னைக்கு பாருங்க, 12 நிமிஷ கோரிக்கைகளை வலியுறுத்தி பிரதானமாக நாங்கள் என்ன கோரிக்கை வச்சோம்? அமெரிக்க நிறுவனங்களை புறக்கணிக்க வேண்டும், அமெரிக்க பொருட்களை புறக்கணிக்க வேண்டும். அமெரிக்கா இந்தியாவின் மீது வல்லாதிக்கம் செலுத்த முயற்சிக்கிறது. சனாதனத்தை கொசு, டெங்கு, மலேரியா என்று துணை முதலமைச்சர் பேசினார். இப்ப பாருங்க, திருப்பரங்குன்றம் மலை சிக்கந்தர் மலை அப்படின்னு யார் சொல்றா? அறநிலையத்துறை போய் நீதிமன்றத்திலே மனு தாக்கல் செய்கிறது, கோயில் நிர்வாகம் மனு தாக்கல் பண்ணுது. ஐயா பொன்முடி நம்முடைய திருமண் திருநாமம், வைணவத்தினுடைய புனித சின்னம். அதே போல நம்முடைய திருநீர், அதை எப்படி இழிவுபடுத்தி பெண்களை ஆபாசமாக கேவலப்படுத்தி பேசினார். கட்சி விட்டு நீக்கினாங்க, மந்திரி பதவியிலே இருக்கிறார், ஆட்சி அலங்கோல ஆட்சியாக இருக்கிறது. ஆகவே இந்த ஆட்சி மாற வேண்டும், போக வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் எங்களுடைய அந்த தேர்தல் பணி, களப்பணியை செய்து கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு ஆண்டும் விநாயகர் சதுர்த்தி திருவிழாவை இந்து ஒற்றுமை திருவிழாவாக, ஆன்மீக விழாவாக, தேசிய விழாவாக 50,000க்கும் மேற்பட்ட இடங்களிலே இந்து மக்கள் கட்சி விநாயகர் சிலைகளை பிரதிஷ்டை செய்து
இந்து மக்கள் கட்சியின் சார்பாக எந்த ஒரு போராட்டம் முன்னெடுத்தாலும் அதற்கு காவல்துறை அனுமதி மறுக்கப்படுகிறது. என்ன காரணம்?
இந்து மக்கள் கட்சி நடத்துகின்ற போராட்டங்கள் மட்டுமல்ல, விழாக்களுக்கு, பொதுக்கூட்ட நிகழ்ச்சிகளுக்கு, பிரச்சார நிகழ்ச்சிகளுக்கு, இவை அனைத்துக்குமே இந்த திராவிட மாடல் காவல்துறை அனுமதி மறுத்து வருகிறது. எல்லா அமைப்புகளுக்கும், ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் கருத்துரிமை, பேச்சுரிமை. எங்க ஒன்றும் இந்து மக்கள் கட்சி தமிழகம் தடை செய்யப்பட்ட அமைப்பு அல்ல. நாங்கள் ஒன்றும் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவோ SDPIயோ கிடையாது. முழுக்க முழுக்க சனாதன ஹிந்து தர்மத்திற்காகவும் ஹிந்து தமிழர்களின் நலன்களுக்காகவும் தொடர்ந்து நாங்கள் குரல் கொடுத்து வருகிறோம். அது இந்த திராவிட மாடல் அரசாங்கத்தினுடைய கண்ணை உறுத்துகிறது. ஆகவே பெயரில் மட்டும் ஸ்டாலின் என்று சொன்னால் நமக்கு ரஷ்ய சர்வாதிகாரி ஜோசப் ஸ்டாலின், இவரும் சர்வாதிகாரியா மாறுவேன்னாரு. அவர் போதைப் பொருட்களை ஒழிப்பதற்கு சர்வாதிகாரி என்று சொன்னால் நாங்களும் வரவேற்போம். ஆனால் சனாதனத்தை ஒழிப்பதற்கு, இந்து மக்கள் கட்சியை அழிப்பதற்கு, பார்ப்புகழ் பாரதிய ஜனதா கட்சியின் மீது அடக்குமுறையை ஏவி விடுவதற்கு, இதற்குத்தான் இப்பொழுது இவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த ஒரு வருட காலமாக தொடர்ந்து இந்து மக்கள் கட்சியுடைய நிகழ்ச்சிகளுக்கு தடை விதிக்கப்படுகிறது. நாங்கள் ஒவ்வொரு நிகழ்ச்சி நடத்துவதாக இருந்தாலும், அரங்கு கூட்டமே நடத்துவதாக இருந்தாலும் கூட நீதிமன்றம் வரை சென்று அனுமதி பெற்றுத்தான் நடத்த வேண்டி இருக்கிறது. சமீபத்திலே இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே வெல்லும் ஆன்மீக தமிழகம், திராவிடமில்லா தமிழகம் என்கிற பிரச்சார யாத்திரை முன்னெடுத்தோம். தமிழ்கடவுள் முருகன் திருத்தணி மலையிலே இருந்து யாத்திரையை துவங்கினோம். ஹிந்து ஓட்டுக்களை ஒருங்கிணைக்க வேண்டும். முஸ்லிம்கள் 100% வாக்களிக்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் 100% அவர்களின் மத நிறுவனங்களிலே, வழிபாட்டு தலங்களிலே யாருக்கு ஓட்டளிக்க வேண்டும் என்பதை முடிவு செய்கிறார்கள். ஆனால் 100% இந்துக்கள் வாக்களிப்பதில்லை. ஒரு 30% வாக்களிக்காதவர்களாக இருக்கிறார்கள். இந்துக்கள் ஒன்றுபட்டு வாக்களிக்க வேண்டும், இந்துக்களின் நலன் காப்போருக்கு வாக்களிக்க வேண்டும் என்கிற எங்களுடைய பிரச்சாரத்தை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவாக, பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணிக்கு ஆதரவாக நடைபெறுகின்ற அந்த பிரச்சார யாத்திரையை, தெருமுனை கூட்டங்களை முழுமையாக தடை செய்து தடை செய்த பிறகு நாங்கள் வந்து சரி வழிபாட்டு நிகழ்ச்சியாக மாற்றிக்கொள்கிறோம் என்று சொன்னால் கோயிலுக்கு போனால் கூட எங்களை கைது செய்து சிறை வைத்து பொய் வழக்கு போட்டு, இன்னைக்கு பாருங்க 12 நிமிஷ கோரிக்கைகளை வலியுறுத்தி பிரதானமாக நாங்கள் என்ன கோரிக்கை வச்சோம்? அமெரிக்க நிறுவனங்களை புறக்கணிக்க வேண்டும், அமெரிக்க பொருட்களை புறக்கணிக்க வேண்டும். அமெரிக்கா இந்தியாவின் மீது வல்லாதிக்கம் செலுத்த முயற்சிக்கிறது, இந்தியாவை இழிவுபடுத்துகிறது, நம்முடைய இந்திய பொருளாதாரத்தை செத்த பொருளாதாரம் என்று டொனால்ட் ட்ரம்ப் பேசுகிறார். இங்க எப்படி அவர் பேசுறார் தான் இங்க ராகுலும் பேசுறார். எனவே அமெரிக்க நிறுவனங்களுக்கு எதிராக தமிழ்நாட்டிலே ஒரு பிரச்சார இயக்கம், ஒரு போராட்டம் நடந்தால் அதை தமிழக அரசாங்கம் ஏன் தடுக்க வேண்டும்? எங்கள் மீது செலுத்தப்படுகின்ற இந்த அடக்குமுறையை நாங்கள் சட்டப்பூர்வமான முறைகளிலும் ஜனநாயகபூர்வமான வழிகளிலும் அணுகி நிச்சயம் தமிழகத்திலே ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவோம். இதை நிச்சயமாக நாங்கள் முறியடிப்போம்.
இந்துக்கள் நடத்தக்கூடிய விழாக்கு அனுமதி இல்லை என்றால் இங்க பார்த்தீங்கன்னா இங்க மற்ற மதங்கள் கலவரம் ஏற்படலாம் அப்படின்றத காவல்துறை வந்து அனுமதி மறுக்கப்படுகிறதா? இல்ல எந்த காரணத்திற்காக?
ஒரு காரணம் இல்லை, இந்து மக்கள் மீது அவர்கள் வைத்திருக்கின்ற ஒரு வன்மம். அதனால தானே சனாதனத்தை கொசு, டெங்கு, மலேரியா என்று துணை முதலமைச்சர் பேசினார். இப்ப பாருங்க, திருப்பரங்குன்றம் மலை சிக்கந்தர் மலை அப்படின்னு யார் சொல்றா? அறநிலையத்துறை போய் நீதிமன்றத்திலே மனு தாக்கல் செய்கிறது, கோயில் நிர்வாகம் மனு தாக்கல் பண்ணுது. இதே திருக்கோயில் நிர்வாகம் தான் SDPI என்கிற அந்த அமைப்பு ஆடு கோழிகளை பலியிட வந்த பொழுது இவங்க தான் போய் தடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த பிரச்சனை மிக தெளிவாக வெளியே வந்தது. திமுக எம்பி நவாஸ்கனி அவர் அங்க வந்து மாமிச உணவு உண்டது, அதை ஆதரித்து பேசியது, இதுதான் அங்க வந்து பிரச்சனையை உருவாக்கியது. அதன் பிறகுதான் முருக பக்தர் மாநாடு. அப்பெல்லாம் வந்து முருக பக்தர்கள் திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் அந்த நிர்வாகம், அறநிலையத்துறை நிர்வாகம் பக்தர்கள் பக்கம் நின்றது. இப்ப நீதிமன்றத்துல வந்து இப்ப எங்க இருந்து என்ன அழுத்தம் வந்தது? இந்த திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் அறநிலையத்துறை அமைச்சர் ஐயா சேகர் பாபு ஏதாவது அழுத்தம் கொடுத்தாரா? எதனால இப்ப நீதிமன்றத்துக்கு போய் நீங்க வந்து இது சிக்கந்தர் மலை என்று நீங்கள் மனு தாக்கல் செய்கிறீர்கள்? எப்பேற்பட்ட பல்டி இது!
சமூக நீதி கண்ணோட்டத்துல பார்க்கலாம் இல்லையா?
இதுல என்னங்க சமூக நீதி நீங்க சொல்லுங்க.
அனைவரும்
அப்புறம் இன்னொன்னு கேட்டுக்குங்க, ஐயா பொன்முடி நம்முடைய திருமண் திருநாமம் வைணவத்தினுடைய புனித சின்னம், அதே போல நம்முடைய திருநீர், அதை வந்து எப்படி இழிவுபடுத்தி பெண்களை ஆபாசமாக கேவலப்படுத்தி பேசினார். கட்சி விட்டு நீக்கினாங்க, மந்திரி பதவியில இருக்கிறார். தமிழ்நாடு முழுக்க நாங்கள் போராட்டம் செய்தோம், புகார் கொடுத்தோம். நீதிமன்றம் தானாக முன்வந்து வழக்கு பதிவு செய்தது. அந்த வழக்குல வந்து காவல்துறை, திராவிட மாடல் காவல்துறை அந்த குற்றவாளியை பாதுகாக்க முயற்சிக்கிறது, அந்த வழக்கிலிருந்து அவரை விடுவிக்க முயற்சிக்கிறது. என்னென்னு மனு தாக்கல் பண்றாங்க? நாங்க 100 புகார்களையும் விசாரிச்சோம், முகாந்திரம் இல்லை அப்படின்னு மனு தாக்கல் பண்றாங்க. கம்பன் விழா, அந்த கம்பன் விழாவிலே நம்முடைய ஜெகத்ரட்சகன் அவர்கள் திமுக பிரமுகராக இருக்கிறார், ஆழ்வார்கள் ஆய்வு மையம் வைத்திருக்கிறார். கம்பன் விழால அவருக்கு வைரமுத்துவுக்கு வந்து கம்பன் விருது வழங்கி அந்த விழாவிலே வந்து கம்பன் ராமபக்தன், ராமபக்தியில் ஆழங்கால் பட்டவர். அந்த விழாவை பயன்படுத்தி ராமனை இழிவுபடுத்துகிறார்கள். வைரமுத்து மேல எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆண்டாள் தாயாரை இழிவுபடுத்திய பொழுது வைரமுத்துவை இந்த அரசு காப்பாற்ற முயற்சித்தது. ஆகவே குற்றவாளிகளை காப்பாற்றக்கூடிய ஒரு அரசாங்கமாக இந்து சமயத்திற்கு எதிராக வெறுப்புணர்வை பரப்புகின்ற விடுதலை சிறுத்தைகளின் நிகழ்ச்சி சனாதன ஒழிப்பு மாநாட்டுக்கு அனுமதியும் பாதுகாப்பும் கொடுக்கின்ற ஒரு அமைப்பாக முற்போக்கு எழுத்தாளர் சங்கம், இந்த கம்யூனிஸ்டுகள், இவர்கள் தொடர்ந்து இந்து சமயத்திற்கு எதிரான வெறுப்புணர்வை பரப்பி வருகிறார்கள். இவங்களுடைய எல்லா நிகழ்ச்சிகளிலுமே என்ன பண்றாங்க, அகரம் ஃபவுண்டேஷன் நிகழ்ச்சி, அதுல கமலஹாசன் கலந்து கொண்டு சனாதன சங்கிலி, நீட் தேர்வு இப்படி பேசுறாரு. நீட் தேர்வுக்கும் சனாதனத்துக்கு என்ன சம்பந்தம்? ஆணவ கொலை திருநெல்வேலியிலே, அதுக்கு காரணம் என்ன? சனாதனம். திருமாவளவன் பழி சுமத்துகிறார். இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, திமுக அரசாங்கத்தினுடைய தவறுகள், தேர்தல் வாக்குறுதி என்னெல்லாம் திமுக கொடுத்தது, நம்முடைய தூய்மை பணியாளர்களை நிரந்தர பணியாளர்களாக மாற்றுவோம், mk stalin கொடுத்த வாக்குறுதி, திமுக கொடுத்த வாக்குறுதி, அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற சொல்லித்தான் இன்னைக்கு இவங்க தூய்மை பணியாளர்கள் 12 நாட்களாக போராடினார்கள். இவர்களை ஆதரிக்க வேண்டிய திருமா உடனே அதுக்கு குலத்தொழில் முத்திரை குத்துகிறார். அந்த போராட்டக்காரர்கள் மீது அவர்கள், குறிப்பாக அந்த வளர்மதி, இன்னொரு வழக்கறிஞர், இந்த தலித் ஆக்டிவிஸ்ட் அல்லது அர்பன் நக்சல்ஸ், அவங்க இருந்தாலும் அவங்கள எதுக்காக இரவோடு இரவாக கைது செய்து கொண்டு போய் கையெல்லாம் உடைக்கணும்? என்னங்க அநியாயமா இருக்குது. டொமினிக் சேவியர் பள்ளி திருப்பத்தூரில், அந்த பள்ளியிலே மர்மமான முறையிலே மாணவன் முகிலன் இறந்து போகிறான். அவனுடைய அந்த உயிரிழப்புக்கு நியாயம் கேட்டு பெற்றோர்கள், பொதுமக்கள், அனைத்து கட்சி பிரமுகர்கள் நியாயம் கேட்டு போராடுகிறார்கள். ஆனால் இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே ஆதிக்கம் செலுத்தக்கூடிய கிறிஸ்தவர்கள் அவர்கள் எங்களுடைய கல்வி நிறுவனத்தின் பெயர் கெட்டு விடும், ஆகவே அந்த விசாரணை நியாயமா அவங்க கிட்ட விசாரணை பண்ணணும். அதுக்கு வந்து அவங்க போலீஸ் காவல்துறையோ மாவட்ட நிர்வாகமோ எந்த நடவடிக்கை எடுக்கல. 13 நாட்கள் கழித்து போய் கோரிக்கை புகார் மனு கொடுக்க சென்றவர்களை கைது செய்து அதுல 4 பேர் இந்து மக்கள் கட்சியினுடைய மாநில அமைப்பு செயலாளர் திரு VK செல்வத்தை ரிமாண்ட் பண்றாங்க, பிஜேபி பிரமுகர்களை ரிமாண்ட் பண்றாங்க. இது எந்த வகையில நியாயம்? ஆகவே இந்த ஆட்சி போக வேண்டும். காவல்துறையை ஏவல் துறையாக மாற்றி இருக்கிறார்கள். குற்றவாளிகளை பாதுகாக்கிறார். கோயில் காவலாளி அஜித் கொலை வழக்கிலே இன்னைக்கு சிபிஐ விசாரணை நடந்துகிட்டு இருக்குது. ஆனா இவங்க அதுல நகையை காணோம்னு புகார் கொடுத்தது அந்த அம்மா, அந்த அம்மாவுக்கு போலீஸ் பாதுகாப்பு போட்டு பாதுகாக்கிறாங்க. குற்றவாளிகள் பாதுகாக்கப்படுகிறார்கள். நேர்மையான அதிகாரிகள் பணியாற்ற முடியவில்லை. டிஎஸ்பி சுந்தரேசன் தன்னுடைய மனக்குமுறலை வெளிப்படுத்தி இருக்கிறார். அவருக்கு என்ன இடமாற்றம் பரிசு? ரொம்ப டோட்டலா உளவுத்துறை ஃபெயிலியர் ஆயிருக்குது. எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் நடமாட்டம். இந்த ஆட்சி அலங்கோல ஆட்சியாக இருக்கிறது. ஆகவே இந்த ஆட்சி மாற வேண்டும், போக வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் எங்களுடைய அந்த தேர்தல் பணி, களப்பணியை செய்து கொண்டு வருகிறோம்.
அப்போ இன்னும் ஒரு வாரத்துல வந்துட்டு விநாயகர் சதுர்த்தி வர இருக்கிறது. இந்து மக்கள் கட்சி சார்பாக என்ன திட்டங்கள் ஏற்பாடு வச்சிருக்கீங்க சார்?
ஒவ்வொரு ஆண்டும் விநாயகர் சதுர்த்தி திருவிழாவை இந்து ஒற்றுமை திருவிழாவாக, ஆன்மீக விழாவாக, தேசிய விழாவாக 50,000த்திற்கும் மேற்பட்ட இடங்களிலே இந்து மக்கள் கட்சி விநாயகர் சிலைகளை பிரதிஷ்டை செய்து வெகு சிறப்பாக ஊர்வலங்களை நடத்தி வருகிறோம். விநாயகர் சதுர்த்தி விழாவை ஒழுங்குபடுத்துவதற்காக நியாயமான கட்டுப்பாடுகள் விதித்தால் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறோம். அரசாங்கத்தோடும் காவல்துறையோடும் முழுமையாக ஒத்துழைப்பு கொடுப்போம். ஆனால் இப்போ என்ன பண்றாங்கன்னா, பல்வேறு விதமான கட்டுப்பாடுகள், நிபந்தனைகள், அனுமதி மறுப்பு, புதிய விநாயகர் வைக்கக்கூடாது. இப்போ நாங்கள் ஒவ்வொன்றுக்கும் நீதிமன்றம் போய் தான் போராடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
விநாயகர் சதுர்த்தி விழா, இவங்க விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாங்க, கிருஷ்ண ஜெயந்திக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாங்க. ஓகே, அது அவங்க கட்சியினுடைய கொள்கை. ஆனால் மிலாடி நபிக்கு கிறிஸ்துமஸுக்கெல்லாம் வாழ்த்து சொல்லுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. நாங்கள் அவருடைய வாழ்த்தை எதிர்பார்க்கவில்லை. எங்களை இடையூறு செய்யாமல் இருங்கள் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. விநாயகர் சதுர்த்தி விழா எப்பொழுதும் போல வெகு சிறப்பாக ஆன்மீக எழுச்சியோடு வெகு சிறப்பாக நடைபெறும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.